உச்ச கட்டத்திற்கு சென்ற மாமியார் மருமகள் தகராறு. மருமகளின் தலையோடு காவல் நிலையம் சென்ற மாமியார் சுப்பம்மா. நடுநடுங்கி போன போலீசார். என்ன நடந்தது? எங்கு நடந்தது? ஆந்திர மாநிலம் ராயச்சோட்டி நகராட்சி எல்லைக்குட்பட்ட சுப்பம்மா வெளிநாட்டில் வேலை சொத்துக்களை சேர்த்திருக்கிறார். இவரது மகன் சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட தனது மருமகள் வசுந்திரா மற்றும் பேத்திகளோடு ஒரே வீட்டில் வசித்து வரும் நிலையில் மருமகள் வசுந்திராவிற்கு அப்பகுதியைச் சேர்ந்த மல்லி என்ற இளைஞரோடு உறவு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த மாமியார் சுப்பம்மா மருமகளிடம் பிரச்சனை செய்து வந்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் மனக்கசப்பு இருந்து வந்த நிலையில் தான் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த சொத்து முறைப்படி மருமகளுக்கு செல்ல வேண்டும் என்பதால் தற்போது பழகி வரும் மல்லி என்ற நபருக்கு அந்த சொத்துக்களை மருமகள் கொடுத்து விடுவாரோ என அஞ்சி வந்திருக்கிறார் சுப்பம்மா. மேலும் இருவருக்கும் இடையே அடிக்கடி குடுமி பிடி சண்டை நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடுமையான ஆத்திரத்தில் இருந்த சுப்பம்மா அன்னமையா காவல் நிலையத்திற்கு ஒரு பெண்ணின் தலையோடு வந்து திடுக்கிடச் செய்தார். இது குறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷ்வர்தன் ராஜு உள்ளிட்ட போலீசார் சுப்பம்மாவிடம் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்ததோடு அவரிடமிருந்து தலையையும் சம்பவ இடத்திற்கு சென்று வசுந்தராவின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி சுப்பம்மாவிடம் இது குறித்து கேட்டபோது தனது மருமகள் வசுந்திரா சொத்துக்களை வேறொருவருக்கு கொடுத்து விடுவாரோ என்ற அச்சத்தில் அவரை கொடூரமாக கொலை செய்து தலையை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இவ்ளோ பட்டன்ஸ் தெரியுது. பட் நீங்க மேக்ஸிமமா எத யூஸ் பண்ணீங்க வந்துட்டு?
இதுதான் மெயினா டே டு டேல ஃப்ரம் பிகினிங்லேருந்து இதுதான் மெயினாக யூஸ் பண்றது.
ம்.
இதுல தான் பிரேக்கிங், மோட்டரிங் எல்லாமே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இண்டிகேஷன்ஸ் பேனல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இபி அப்ளை பண்றது இதுல. இபினா எமர்ஜென்சி பிரேக்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இன்கேஸ் ஸ்டாப் பண்ணணும், எமர்ஜென்சியா ஸ்டாப் பண்ணணும்னா இது அப்ளை பண்ணுவோம்.
ம். உங்களுக்கு பார்த்த உடனே வந்துட்டு ஆக்ஸலரேட்டர், பிரேக், கிளட்ச் இதுதான் தோணும் காருக்குள்ள.
Okay,
சோ அது மாதிரி ஏதாவது விஷயம் இதுல இருக்கா? ம்.
மாஸ்டர் கண்ட்ரோலர் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்டில் மோட்டரிங் அண்ட் ரிவர்ஸில் வந்து பிரேக்கிங்.
ம்.
ஸோ இதுலேயே வந்து எமர்ஜென்சி பிரேக்ஸ்லாம் இருக்கும், வேணும்னா ஸ்டாப் பண்ணிக்கும்,
ஸோ இப்ப இது வந்து ஃப்ரண்ட்ல போகணும்னா இப்படி அப் பண்ணணும், பேக்ல போகணும்னா டவுன், அவ்வளவுதான்.
டவுன், அவ்வளோ.
வேற எதுவுமே இல்ல. பிரேக்லாம் இன்டர்வியூ பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தா வித்யான்னு வந்து நீங்க வந்தோடனே பார்க்க ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருந்தீங்க. ஸோ இவங்க கூட நம்ம இன்டர்வியூ பண்ணி இன்டராக்ட் பண்ண போறோம் அப்படிதான் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ உங்களோட ஏஜ் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
age I'm 20.
சூப்பருங்க. 20 வயசுல வந்துட்டு ஒரு ட்ரெயின், அதுவும் ஒரு பொறுப்பான வேலை இது.
டேரக்டா சர்வீஸ் ட்ரெயின் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
Because passenger handle பண்ணும்போது.